வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TN51 PGN Pandian பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு 3 கர்ணப்புறாவை தனியாக பறக்க விட்டோம் ஃப்ரெண்ட். மூணுமே பட்டா, கள்ளி விழாத பட்டா தான். ஒரு 5-6 நாளாக நம்ம சாதா புறாக்களோட சேர்ந்து சுற்று போட்டு பறந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி அதை மூணையும் தனியாக பறக்க வைக்கலான்னு சொல்லிட்டு மூணையும் ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி எடுத்துகிட்டு போய் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே உள்ள வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டை சுற்றிலும் வெறும் வயல்வெளி தாங்க. அதனால் பட்டாக்கள் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதுக்கு விஷுவல் கரெக்டாக கிடச்சிரும், நம்ம வீட்டை தேடி பிடிச்சி வந்துடுங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணோம்னா அது புறா பந்தய டயத்தில் நம்ம பறக்க வைக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி 2021 22 பந்தயத்தில் கலந்துக்கிட்டேன். கலந்து நம்ம புறா ப்ரைஸு வின் பண்ணுச்சு. 23 24 என்னால் கலந்துக்க முடியலை, என்னோடய வேலைப்பளு காரணமாக என்னால் கலந்துக்க முடியலை. ஆனால் வர்ற ஆண்டுகளில் 25 வந்து கண்டிப்பாக கர்ணப்புறா பந்தயம் ஓட்டுவோம் அப்படின்னு ஒரு விருப்பத்தில் கர்ணப்புறாக்களை பறக்க வைக்கிறதுக்கு கிளம்பிட்டாங்க. இதுதான் பிள்ளையார் சொல்லின்னு வச்சுங்களேன். சாதா புறாக்கள் எல்லாத்தையுமே கூண்டில் அடைச்சிட்டு கர்ணப்புறா பட்டா மூணையும் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. புறாவையும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த 3 புறாவையும் பார்த்திங்கன்னா அருமையாக பறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நீங்களே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, மூணுமே ஜத கோத்து அருமையாக பறந்துச்சு. ஒரு மெச்சூரிட்டியான பேர்டு மாதிரியே அவ்வளோ சீக்கிரம் ஜத கோத்து பறந்துருச்சுங்க. ஏன்னா பட்டாக்கள் அவ்வளோ சீக்கிரம் ஜத கோத்து பறக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழகும். ஆனால் இதுங்கெல்லாம் எல்லா பறவைகளையும் சேர்ந்து பழகுனதுனாலேயோ என்னமோ தெரியலை, அருமையாக ஜத கோத்து பறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் அடிக்கு வரலை, நான் கள்ளி உழுவாத பட்டா தான். மூணு ஒரு காலகட்டத்தில் இறங்கின பட்டாக்கள் தான். அதனால் நான் அடிக்கு வரலை. இது இப்படி நம்ம ட்ரெயின் பண்ணுறதுனால என்ன கேட்டிங்கன்னா, அதோடய பறவைத்திறன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்குங்க. தனித்து பறக்கக்கூடிய பறவைத்திறன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். நமக்கும் நாளை பின்ன பந்தயங்கள் ஓட்டுறப்ப நமக்கு பறவைக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதே மாதிரி சீக்கிரம் அடிக்கும் வந்துடும், அடிக்காத புறாக்கள் சீக்கிரம் அடிக்கு வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பறக்க வைக்கிறது. கூட்டத்தோடு சேர்ந்து பறந்துச்சுன்னா அந்த பறவை திறன் மட்டுமே இருக்கும். சாதா பறவைகளோடு சேர்ந்து பறக்கக்குள்ள பார்த்திங்கன்னா அது இயற்கையாகவே அந்த அடிக்கிற திறன் கொஞ்சம் லேட் ஆகும், அடிக்கும் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் கர்ணப்புறாக்கள் வரைக்கும் தனியாக பறக்க வச்சுட்டாங்க. அதே டைம் பார்த்திங்கன்னா மேகங்கள்லாம் கருமேகம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சூழ ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கவே எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்த புயல் வேறு உருவாகுது அப்படிங்கிற மாதிரி யூடியூப் சேனல் நிறைய சேனலில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேபி அது கூட உண்மையாக கூட இருக்கலாமோ அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சுங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கருமேகம்லாம் சூழ்ந்து அப்படியே மேகத்தை மூட ஆரம்பிச்சிது. படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அது விலகியும் போக ஆரம்பிச்சிட்டுங்க. போனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருந்துச்சு. அது மாதிரி புறா நல்லா பறந்து ஒரு 1.25 மணி நேரம் பறந்துச்சுங்க. 1 மணி நேரம் 20 நிமிஷம் கரெக்டாக சொல்லணும்னா புறா பறந்து இறங்குனுச்சு. நம்ம மாடியில் பார்த்திங்கன்னா சத்திரி கிடையாது, சத்திரி செட்டப் கிடையாது. ஏன்னா மாடியில் வந்து புறாவுக்கு தனியாக ரூம் கட்டிக்கிறனால அது அந்த ஆஸ்பிரா சீட்டில் தான் வந்து உட்காந்து பழகிட்டு, எந்த புறாவை எடுத்து நீங்கள் பறவைக்கு எடுத்தாலும் அது கரெக்டாக ஆஸ்பிரா சீட்டில் உட்காந்து பழகிட்டு, அந்த சத்திரி செட்டப் ஏற்கனவே வச்சு அந்த சத்திரி செட்டப் பார்த்திங்கன்னா கீழே பட்டா குண்டில் வச்சுருக்கேன். அந்த பட்டா குண்டு எதுக்குன்னா கீழே இறங்குற பட்டாக்கள்லாம் அந்த சத்திரியில் உட்காந்து பழகுனுச்சுன்னா நம்ம அடுத்தடுத்து புறாக்களை பந்தயத்துக்கு ஓட்டும் போது அது கரெக்டாக அந்த சத்திரியில் உட்காந்து இல்லை அந்த செட்டில் உட்காந்து பழகிடும். வேறு எங்கேயும் இடம் மாறி உட்காரத்துக்கான வாய்ப்புகள் இருக்காது. அதனால் நீங்களும் ஆரம்பத்தில் அந்த பட்டாக்கள்லாம் உட்கார வச்சு பழக்கும் போது நீங்கள் சத்திரி செட்டப் வச்சுருந்தீங்கன்னா அதில் உட்கார வச்சு பழக்குங்க. அப்படி இல்லை ஆஸ்பராஸ் கூண்டு சீட்டு கூண்டில் அந்த மாதிரி கூண்டுகளில் இறக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி அதில் வச்சு பழக்குங்க. அந்த மாதிரி பழக்குனீங்கனால்தான் பந்தயம் ஓட்டக்குள்ளே இடம் மாறி உட்காராம வின் பண்ண முடியும்.